விஜய் டிவியோட ரொம்பவே பிரபலமான காமெடி நடிகரான ரோபோ சங்கர் அவர்கள் இப்போ திடீர்னு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்க ஒரு விஷயமானது ஒட்டுமொத்த தமிழ் சினிமா பிரபலங்கள் மத்தியிலே மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு. ரோபோ சங்கர் அவர்களுக்கு என்ன ஆச்சு, அவர் ஏன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு, அவர் இப்போ எப்படி இருக்காரு அப்படின்றத பத்தியெல்லாம் இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு, அது இது எது நிகழ்ச்சி மூலியமா காமெடி பண்ணி ரொம்பவே பிரபலமானவர் தான் ரோபோ சங்கர் அவர்கள். குறிப்பா இவருடைய காமெடிக்குன்னு தனி ரசிகர் கூட்டமே இருந்துட்டு இருக்காங்க. ரோபோ சங்கர் அவர்கள் சின்ன திரையில மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவுல பல வெற்றி படங்கள்ல நல்ல காமெடி கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காரு. இவருக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி மஞ்சள் காமாலை பாதிப்பு ஏற்பட்டு சிகிச்சை பெற்று நல்லபடியா வீடு திரும்பியிருந்த நிலையில யாருமே எதிர்பார்க்காத வகையில மீண்டும் அவருக்கு உடல்நிலையானது ரொம்பவே மோசமாகி இப்போ சென்னையில உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கதா ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு இப்போ வெளியாகி இருக்கு. மேலும் இப்போ இந்த ஒரு செய்தியை கேள்விப்பட்ட ஒட்டுமொத்த தமிழ் சினிமா பிரபலங்களும் விஜய் டிவி பிரபலங்களும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த ஒரு செய்தியை கேள்விப்பட்ட பல ரசிகர்கள் ரோபோ சங்கர் அவர்களுக்கு மீண்டும் உடல்நிலையானது முழுமையா குணமாகி அவர் கூடிய சீக்கிரமே வீடு திரும்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனைகளையும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் ரோபோ சங்கர் அவர்கள் இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.